அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த உறவுகளே, அரஃபாவுடைய நோன்பு சம்பந்தமான வரக்கூடிய கேள்விதான். அதாவது அரஃபாவுடைய நோன்பு என்பது dhulhijjahவுடைய ஒன்பதாவது பிறை வைக்க வேண்டும். அது இந்த உள்ளூர் பிறை அடிப்படையில் நமக்கு ஒன்பதாவது பிறை தென்படும் போது வைக்க வேண்டுமா, அல்லது அரபியர்களுக்கு ஒன்பதாவது சவுதியாவில் ஒன்பதாவது பிறை வருமே அப்பொழுது நாம் வைக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி. ஏனென்றால் அவர்களுக்கு ஒன்பதாவது பிறை என்றால் நமக்கு எட்டாவது பிறை வரும். அதாவது ஹதீஸின் அடிப்படையில் தெரிய வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஹாஜிகள் அரஃபாவில் ஒன்பதாவது பிறை அன்று ஒன்று கூடுவார்கள். இவர்கள் ஒன்று கூடும் பொழுது உலகளாவிய முஃமின்கள் அன்று நோன்பு வைக்க வேண்டும். இதுதான் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சட்டம். கண்டிப்பாக அரஃபாவுடைய, அதாவது dhulhijjahவுடைய ஒன்பதாவது பிறை அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடுவார்கள், சந்தேகமே கிடையாது. இந்த செய்தால் தான் அவருடைய ஹஜ் முழுமை பெறும். ஆனால் அதை பின்பற்றி நோன்பு வைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டால் அவர்களுடைய ஒன்பது பிறை அடிப்படையில் கிடையாது. மாறாக அவர்கள் ஒன்பது பிறையில் ஒன்று கூடுகிறார் என்றால் நமக்கு ஒன்பது பிறை வரும்பொழுதுதான் அன்று நோன்பு வைக்க வேண்டும். இதுதான் ஹதீஸ்க்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் நிறைய கருத்து வேறுபாடுகளுக்கு பின்னால் இருந்து நாம் பார்க்கும் பொழுது நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், குழப்பம் எங்கிருந்து தென்பட்டது? அதாவது அவருடைய பிறையை நாம் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு குழப்பம் வரக்கூடிய காரணம் என்னவென்றால், இந்த சோசியல் மீடியாவும் டெக்னாலஜி வளர்ந்த இந்த காரணத்திற்காக தான். ஏன் இந்த டெக்னாலஜி வளர்ந்த பிறகும் சோசியல் மீடியாக்கள் வளர்ந்த பிறகும் அவர்கள் ஒன்பதாவது பிறை என்று ஒன்று கூடியக்கூடிய அந்த நிகழ்வு என்பது அவருடைய பிறை தென்பட்ட பிறகு உடனே நமக்கு தெரிய வருகிறது. உடனே நமக்கு தெரிய வருகிறது என்றால் அதை பின்பற்றி நம்முடைய எட்டாவது பிறையில் நாம் நோன்பு வைக்கிறோம். ஆனால் இந்த டெக்னாலஜி வளர்ந்த நூறு வருடங்களுக்கு முன்னால் நாம் சென்று பார்த்தோம்னால் கிட்டத்தட்ட இந்த உம்மத் ஆயிரத்தி முன்னூறு வருடத்திற்கு மேல் இந்த உம்மத், இந்த உலகளாவிய மக்கள் எப்படி பின்பற்றிக் கொண்டிருந்தார்கள்? அவர்களுடைய உள்ளூர் பிறையில் எப்பொழுது ஒன்பதாவது பிறை தென்படுகிறதோ அந்த பிறையில்தான் அவர்கள் ஒன்று கூடு ஒன்று கூடினார்கள் என்பதை இந்த ஆயிரத்தி முன்னூறு ஆண்டு வருஷம் சாட்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஜ்மா உம்மத்தி அலா தலாலா, என்னுடைய உம்மத், என்னுடைய சமுதாயம் ஒன்று கூண்டு ஒரு வழிகேட்டில் விழ முடியாது என்பதை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே இந்த உம்மத் ஒரே விஷயத்தில் ஒன்று கூடியிருக்கின்றால் கண்டிப்பாக அது நேர் வழியாக தான் இருக்க முடியும், அது வழிகேட்டில் போய் சேர முடியாது. இத்தனை வருடம் ஒரே விஷயத்தில் இருக்கு என்றால் இதுதான் சரியான விஷயம். எனவே உள்ளூர் பிறையில் நம்முடைய கேலண்டர் அடிப்படையில் ஒன்பதாவது பிறை எப்பொழுது தென்படுகிறதோ அப்பொழுது நோன்பு வைப்பதான் உண்மையான அரஃபா நோன்பு என்பதை ஹதீஸின் வாயிலாம் தெரிந்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.